நீலகிரி மாவட்ட எல்லையான பந்தலூர் அருகே தாளூர் சோதனைச் சாவடியை ஒட்டி அமைந்துள்ளது கேரள மாநில வயநாடு. இங்கு அம்பலவயல் என்ற இடத்தில் மண்டல வேளாண் ஆராய்ச்சி மையம் செயல்பட்டு வருகிறது. இங்கு கடந்த எட்டு ஆண்டுகளாக மலர் கண்காட்சி நடத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு மலர் கண்காட்சி கடந்த பத்து நாட்களாக நடந்தது. இதில் எண்பது வகையான ரோஜா, இருநூற்றுக்கும் மேற்பட்ட வகையான பூக்கள், வண்ண குடைகள், தோரணம், செயற்கை நீரூற்று, காய்கறி தோட்டம் உள்ளிட்ட பொழுதுபோக்கு அம்சங்கள் இடம்பெற்றிருந்தன.
வயநாடு மாவட்டத்தில் அம்பலவயல் என்னும் இடத்துல மலர் கண்காட்சி விவசாயத்துறையின் சார்பாக நடத்தப்பட்டு வருகிறது. இதை இன்னைக்கு பார்ப்பதற்காக நான் இங்கு வந்துள்ளேன். இந்த மலர் கண்காட்சியாது தமிழ்நாடு நீலகிரி மாவட்டத்தின் எல்லையும் கேரளாவுடைய எல்லையும் என்ற ஒரு இடத்துல அமைந்துள்ளது. இந்த இடத்துல அமைந்துள்ள இந்த பூங்காவானது ஆண்டுதோறும் ஜனவரி மாசத்துல மலர் காட்சி நடத்திட்டு வருகிறோம். அந்த மலர் காட்சியில ஏராளமான மலர்களும் நல்லா பார்ப்பதற்கு அழகாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பறவைகள் சரணாலயம் மாதிரியே பறவைகளையும் இங்கே வந்து பார்க்கலாம். அந்த மாதிரி நிறைய விஷயங்களும் இங்கே உள்ளது. அதனால இது குழந்தைகளுடன் வந்து பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் சந்தோஷமாகவும் உள்ளது.
கண்காட்சியை கேரளா, தமிழகம், கர்நாடக மாநிலங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தனர்.